কিরে, তো স্নান হয়নি?
দুধ নিয়ে যাও,
দেরি হয়ে যাচ্ছে তো।
ও দাদা, কালকে দু প্যাকেট বেশি দেবেন, বাড়িতে লোক আসবে।
ঠিক আছে।
ও দাদা, কালকে দুধের প্যাকেটটা ফেটে পড়ে রয়েছে আর দরজাটাও বন্ধ আছে।
হ্যাঁ, তাহলে ও ঘরে আর দুধ দিবি না, দরকার হলে এখানে এসে নিয়ে যাবে।
মনে হচ্ছে ভিতরে কেউ আছে।
তাহলে আজ আর কাল দুদিনের পয়সা নিয়ে চলে আয়।
কিন্তু বাইরের থেকে দরজাটা বন্ধ আছে।
এই, কি হলো রে?
দাদা, তাড়াতাড়ি চলে আসো।
কেন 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 কি হয়েছে কি হয়েছে? হ্যাঁ? কি হয়েছে কি হয়েছে?
இந்த கதவை யாராவது திறங்க.
আরে দরজাটা খুলছি, তুমি ভেতরে কি করছো?
அண்ணே, அக்கா, இந்த கதவை திறங்களே. இந்த கதவை ஓபன் பண்ணுங்க.
ও তো ওপেন ওপেন বলছে, তোমরা কিছু বুঝতে পারছো না? আরে একটা কিছু নিয়ে এসে তালাটা ভাঙো না।
আসছি আসছি আসছি।
আরে তাড়াতাড়ি করো, কি করছো কি? তাড়াতাড়ি দরজাটা খোলো।
Open, lock open.
দাঁড়া দাঁড়া, ওয়েট ওয়েট। আরে কি হলো, তাড়াতাড়ি মালটা নিয়ে এসো না।
আরে তাড়াতাড়ি, এই তো।
হ্যাঁ চলে চলে মা। হ্যাঁ এই তো খুলে গেছে।
What happened? Who locked you from outside?
আপনার স্বামী কোথায়? আরে এনার সঙ্গে আরেকজন ছিলেন।
Where is your husband?
Husband.
Husband কিধর? Husband है এঙ্গে।
No Hindi, Tamil.
আপনাকে ম্যাড্রাসি মালায়ালাম? ঠিকই ধরেছে।
அம்மா, தண்ணி வேணும், தண்ணி.
জল খাবেন?
ஆ, முடிஞ்சாச்சா? நீங்க யாரோ வற்புறுத்தலுக்காக நடக்கிற மாதிரி இருக்கு.
போதும்பா, எனக்கு ரொம்ப மூச்சு வாங்குது.
அப்படின்னா ஒண்ணு பண்ணுங்க, அவங்களோட போய் சிரிங்க, கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும்.
அவங்க என்ன சிரிக்கிறாங்களா? நம்ம ஊர்ல இத இழிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க.
இங்க இழிக்கிறது சிரிக்கிறதுலாம் ஒண்ணுதாம்மா. கேட்டா இது ஒரு மெடிசன் வாங்க, தொத்து வியாதி.
ஹலோ ஆ தரேன்பா.
ஆண்டி, அஜய் கிட்ட கொடுங்க.
ம் Deepak.
Hello.
Good morning Ajay.
Deepak, good morning.
Yesterday you told me about a Tamil girl, right?
Yeah, Tamil girl.
That girl has been found locked in a lodge near my home.
Aha.
Can you come?
I will there in with an hour. Okay?
Okay.
Thank God.
என்னடா காலையிலேயே கடவுளுக்கு நன்றி சொல்ற?
அம்மா கிளம்பலாம்.
ம்.
நேத்து நான் உங்ககிட்ட சொன்னல, டோபி கேட் கிட்ட ஒரு தமிழரோட டெட் பாடியை பார்த்தேன்.
ம்.
அவர் கூட இருந்த பொண்ணு என்ன ஆனான்னு தெரியல. அதான் இப்ப தீபக் அவனோட வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு ஸ்ட்ரீட்ல ஒரு தமிழ் பொண்ணை லாட்ஜுக்குள்ள அடைச்சு வச்சிருந்திருக்காங்களா.
ஆ.
ஒருவேளை அதே பொண்ணா இருக்கலாம்.
ஓ,
அந்த பொண்ணும் அந்த ஆளோட செத்து போயிருப்பான்னு நினைச்சேன்.
ம்.
என்ன ஞாபகம் இருக்கா?
சார் நீங்க எப்படிங்க?
முடியலன்னா எந்திரிக்க வேண்டாம், படுத்துக்கங்க.
பரவாயில்ல, இப்ப பரவாயில்ல.
ও দাদা, ওর সম্পর্কে একটু জেনে নি।
ওকে একটু সময় দিন।
உங்க நெத்தியில எப்படி இந்த அடிபட்டது?
படிக்கட்டுல விழுந்துட்டேன். ஐயோ, நீங்க தமிழ் பேசுறத கேட்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவங்க காய்ச்சி மூச்சுன்னு ஏதோ பேசுறாங்க, நான் சொல்றது இவங்களுக்கு எதுவும் புரிய மாட்டேங்குது.
ம்.
திடீர்னு எங்கேயோ மாட்டிக்கிட்ட மாதிரி பயந்துட்டேன். வாழ்க்கையே இருண்ட மாதிரி இருந்துச்சு.
அன்னைக்கு உங்க கூட ஒருத்தர் இருந்தாரே, அவர் யாரு? உங்க ஹஸ்பண்டா? ஆ
ஆமா, அவரு வெளியே போயிருக்காரு. ஆமா, உங்களுக்கு கூட ஞாபகம் இருக்கும்ல, அன்னைக்கு பஸ்ல தமிழ்காரங்க யாரும் பக்கத்துல இல்லைன்னு தான் அவர் இப்படி சொல்லிட்டு இருந்தாரு. இல்லைன்னா அப்படி வெளிப்படையெல்லாம் பேச மாட்டாரு.
It's okay.
உட்காருங்க சார்.
இருக்கட்டும்.
நீங்க அன்னைக்கு எல்லாத்தையும் கேட்டுட்டீங்கன்னு நினைச்சுதான் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாரு.
Hey, I can understand.
இப்ப என்ன பண்ணுவேன்? உங்களுக்கு டீ போட பால் சக்கரை எதுவுமே இல்ல.
அஜய்.
ஆ
ம்
ம்
எனக்கு அவன் ஞாபகம் வச்சிருப்பான்னு தெரியல.
ம் இந்த ரூமை வெளியில யார் பூட்டினது?
என் புருஷன்தான். எனக்கு யாரையும் தெரியாது, இந்த மொழியும் தெரியாது. அதான் வேலைக்கு போகும்போது பூட்டிட்டு போயிட்டாரு.
ம். உங்க புருஷன் பேர் என்ன?
ஹரிகுமார்.
ஆ, உங்க பேரு?
கிருஷ்ணா, கிருஷ்ணபிரியா.
<laughs> இந்த ரூம் அவர் பூட்டிட்டு போய் ரெண்டு மூணு நாள் ஆயிருக்கும்ல. அவரு ஏன் இன்னும் திரும்பி வரலன்னு நீங்க ஏன் விசாரிக்கல?
அஜய்,
ওইসব কথা ওকে এখন স্ট্রেট ওয়েতে বলো না।
ம் ம்
சார், தலை சுத்துற மாதிரி இருக்கு. சாப்பிட ஏதாவது வாங்கி தரீங்களா?
நீ சொன்னியா?
இல்லை அங்கிள், என்னால் அவங்க கிட்ட இந்த விஷயத்தை ஓப்பனாக சொல்ல முடியல.
அஜித், ஹலோ ஹலோ, நீ சொல்லாம இருந்தா எப்படி?
ஆ, அவங்க முகத்தை பார்த்து எப்படி வெளிப்படையா இந்த விஷயத்த சொல்றது?
ஆ,
உண்மையை சொல்லணும்னா இப்ப நான் தான் மாட்டிக்கிட்டேன்.
ஏன் அப்படி சொல்ற?
அங்கிள், நீங்க ஆன்ட்டியை கூட்டிக்கிட்டு ஜென்ரல் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துருங்க. டெட் பாடி அங்கே இருக்குன்னு தானே போலீஸ்காரங்க சொன்னாங்க.
ஆமா சரி, நீ அந்த பொண்ணை கூட்டிட்டு அங்க வந்துரு.
சரி, ஏதாவது போய் சொல்லி அவங்கள எப்படியாவது நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறேன். நம்ம திவாகரன் கிட்ட சொல்லிடுங்க.
ரெண்டு நாளா நான் எதுவும் சாப்பிடல, அதான் தலை சுத்தி இருக்கு.
அங்கிள், நான் மறுபடியும் உங்களை கூப்பிடுறேன்.
ஆ சரி.
ரெண்டு நாள் சாப்பிடலான்றீங்க, வேணா என்ன சாப்பிடுங்க.
ஐயோ வேண்டாம், வயிறு நிறைஞ்சிருச்சு.
நீங்க சொல்றது உண்மைதான் போல இருக்கு. ஏப்பம் பயங்கரமா இருக்கு.
அடட, ஜேசுதாஸ் பாட்டு.
ஆஹா, அப்ப ஹிந்தி பாட்டு தெரியுமா?
பின்ன என் அத்தையம்மா எப்போ இந்த பாட்டு தான் பாட சொல்லுவாங்க.
ம், டீ சாப்பிடுங்க.
வரியோட அர்த்தம் தெரியலனாலும் முணுமுணுக்க தெரியும். எங்க அத்தையம்மா நல்லா பாடுவாங்க.
Ajay, somebody is following us. Don't look now. எனக்கு பின்னாடி பாரு. ம்.
எங்க அத்தையம்மாக்கு இந்த பாட்டுனா ரொம்ப பிடிக்கும்.
ம். அந்த அத்தையம்மா இப்ப எங்க இருக்காங்க?
ஊர்ல இருந்தாங்க, இப்ப கனடால இருக்காங்க.
ஓ, கோத்தா வச்ச
দশ টাকা বাবু।
ஹரி, அதான் உங்க ஹஸ்பண்ட் எங்க வேலை செய்யறாரு?
அவர் ஒன்னும் வேலைக்கு போகல. நான் உங்ககிட்ட சும்மா தான் சொன்னேன். அவர் என்கிட்ட சண்டை போட்டுட்டு போயிட்டாரு. அதான் இன்னும் வரல. என்ன வேதனைப்படுத்துறதுக்காக.
ஓ, தயவு செஞ்சு சொல்றதை கேளுங்க, இந்த மாதிரி அழாதீங்க. அவர் ஏன் இன்னும் வரலன்னா அவருக்கு அவருக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஜெனரல் ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு. உங்க சொந்தக்காரங்க யாரும் இந்த ஊர்ல இல்லையா?
நான் இந்த ஊருக்கு வந்து நாலஞ்சு நாள் தான் ஆகுது. அவர் அவரோட சொந்தக்காரங்க இங்க இருக்காங்கன்னு தான் சொன்னாரு. ஆனா இப்பதான் அப்படி யாருமே இங்க இல்லைன்னு எனக்கு தெரியுது. அவருக்கு என்னாச்சு சார்? சொல்லுங்க சார். வண்டி ஏதாவது இடிச்சிருச்சா?
ஏ டு பக்க ராஸ்தா பி சலத்தோ
সাহেব রাস্তা এসেই সাহেব।
ஆ, அது வந்து ஆஸ்பத்திரிக்கு அசோசியேஷனோட ஆளுங்க.
Ajay, Ajay, please be careful.
ah ah Key
The same guy is following us.
என்ன சார், என்னாச்சு?
யாரோ நம்மளை ஃபாலோ பண்றாங்களா?
এ তো অনেকক্ষণ ধরে পিছা করছে স্যার।
সামনে সামনে মেট্রো স্টেশন কাছে রাখো।
ঠিক আছে।
வாங்க. Hello uncle, நான் இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டேன்.
எங்க பாருங்க? ஆ,
கேஷுவாலிட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற லிஃப்ட் கிட்ட இருக்கோம்.
ஆ, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில்.
நீங்கள் எங்கே இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லையா?
ஆ, ஓகேப்பா.
சரி, நாங்கள் இப்போ அங்கே வரோம். ஆ,
அப்புறம் அந்த பொண்ணுகிட்ட எல்லா விஷயத்தையும் விவரமா சொல்லிட்டல்ல,
அது வந்து அங்கிள், நான் அது வந்து இப்போ அவங்க என் பக்கத்தில் தான் இருக்காங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லையே? சரி, அழைச்சிட்டு வந்துடு.
வாங்க.
வாங்க. ம்,
ஆ,
இவங்க நம்ம தமிழ் சங்க செக்ரட்டரியோட ஒய்ஃபு.
அப்படியா? உன் பேர் என்னம்மா?
ஓ, கிருஷ்ணபிரியா.
எந்த ஊரு?
புதுக்கோட்டை பக்கத்துல. அவர் எந்த வார்டுல இருக்காரு?
ஸ்ட்ரெச்சர் ஜாரோ ஆகே பாடி ஐடென்டிஃபிகேஷன்.
हाँ हाँ ठीक है।
ஒரு நிமிஷம் வா.
ம், এক্ষুনি আসছি।
ம், பாத்து கேஷுவாலிட்டிக்கு கூட்டிட்டு போயிடலாமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். முகத்தில் கொஞ்சம் தண்ணியை தள்ளி. யாரா இருந்தாலும் இந்த சூழ்நிலையில மயங்கி தான் விழுவாங்க. இவங்க எந்த ஏரியாவில் தங்கியிருக்காங்க?
அந்த சேட்டலைட் பக்கத்தில். அங்கே தான் இவங்க தங்கியிருக்காங்கன்னு சொல்ல முடியாது. அது ஒரு லோக்கல் லாட்ஜ், ரொம்ப லோ கிளாஸ் மாதிரியான இடம்.
திவாகர், இவங்களை பற்றி அந்த ஏரியாவில் யார்கிட்ட கேட்கலாம்?
எனக்கு தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த ஊர்ல ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸாக இருக்கிற மாதிரி தெரியல.
ம்,
அது மட்டும் இல்லை, ஒருவேளை அப்படி யாராவது இருந்திருந்தாங்கன்னா டிவி நியூஸை பார்த்து இந்நேரம் வந்திருப்பாங்கல்ல.
ஆ,
அம்மாடி எழுந்திரிமா. இப்படி கொடு. பிரியா, இந்த தண்ணியை குடி.
ஊர்ல யாருக்காவது சொல்லணுமா?
ஊர்ல சொல்ற மாதிரி எனக்கு யாருமே இல்ல. ஏதோ சிகரெட் கம்பெனில ஃபோர்மேன்னு சொன்னாரு.
எங்க? ஐடிசி இல்லையா?
ம்.
ஐடிசினா கண்டிப்பாக நம்ம வேணுவுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த கம்பெனியோட செக்ரட்டரி வேணு தானே?
நான் இப்போ அவருக்கு தான் ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன்.
ஹலோ,
ஆ ஹலோ வேணுண்ணே, நான் தான் அஜய் பேசுகிறேன்.
எப்படி இருக்க? சௌக்கியமா?
நான் ஜென்ரல் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் பண்ணுறேன். எனக்கு இப்போ ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தெரியணும்.
என்ன
அங்கே ஹரி ஹரிகுமார்னு தமிழர் யாராவது வேலை செய்கிறாரா? ஒரு ஆக்சிடென்ட் கேஸு.
நம்ம ஆளுங்கன்னா எனக்கு தெரியாம இருக்குமா? இங்க ஹரின்ற பேர்ல ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ஒருத்தர் பேரு நெய்வேலி ஹரி, இன்னொருத்தர் பேரு ஹரிகிருஷ்ணன். ரெண்டு பேரையும் காலையில தான் நான் பார்த்தேன்.
ஓ சரிண்ணே, அப்புறம் கால் பண்ணுறேன். சரி, thank you.
Okay.
Okay.
என்ன அஜய்?
அந்த பேர்ல யாரும் அங்க வேலை செய்யலையா?
ம், எனக்கும் அப்படிதான் தோணுச்சு. இந்த பொண்ணை யாரோ நல்லா ஏமாத்திருக்காங்க.
বডি পেতে গেলে আগে পোস্টমর্টম করতে হবে।
আচ্ছা, হ্যাঁ,
তারপর যে বডি নেবে তাকে একটা প্রুফ নিয়ে আসতে হবে।
ম্যারেজ সার্টিফিকেট হলে চলবে?
চলবে, কিন্তু যদি নকশালাইট টেররিস্ট হয় তবে?
হুম, বুঝেছি। দাদা, মেয়েটাকে জিজ্ঞেস করছি।
হুম হুম হুম।
பாடியை ஊருக்கு கொண்டு போனாலும் போகாட்டாலும் இது மர்டர் கேஸ்ன்றதுனால போஸ்ட்மார்ட்டம் பண்ணாம பாடியை தரமாட்டாங்க.
சரி சரி, போஸ்ட்மார்ட்டம் பண்ணட்டும்.
ஆ, அதுக்குள்ள நீயும் ஒரு முடிவுக்கு வரலாம்ல.
எனக்கு இங்க யாருமே இல்ல சார். இது தவிர என்கிட்ட வேற எதுவுமே இல்ல.
ஆ, இன்னொரு விஷயம், பாடி நம்ம கைக்கு கிடைக்கணும்னா அவங்க மேரேஜ் சர்டிஃபிகேட் கேட்பாங்க. அவங்க ரிலேஷன்ஷிப்பை ப்ரூவ் பண்ற மாதிரி ஏதாவது ஆதாரம் இருக்கா?
என்ன கேக்குறாங்கக்கா?
கல்யாணம் நடந்ததுக்கு சாட்சியா ரெஜிஸ்டர் ஆபீஸ்லயோ இல்ல மண்டபத்திலயோ ஏதாவது சர்டிபிகேட் வாங்கி வச்சிருக்கீங்களா?
இந்த தாலியை தவிர வேற எதுவுமே இல்லக்கா. கல்யாணம் முடிஞ்ச அன்னைக்கே நாங்க இங்க கிளம்பி வந்துட்டோம். மத்ததெல்லாம் அப்புறமா வாங்கிக்கலாம்னு சொன்னாரு.
எனக்கு என்னவோ நாம இதுல தலையிடாம இருக்கிறது தான் நல்லதுன்னு தோணுது. இறந்தவன் நக்சலைட்டா இல்ல டெரரிஸ்டா யாருன்னு அந்த பொண்ணுக்கே தெரியாம இருக்கும்போது பாடியை ரிசீவ் பண்ணாம இருக்கிறது தான் நல்லது.
இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு நிலைமையில இந்த பொண்ணை நாம எப்படி கன்வின்ஸ் பண்றது?
அதுக்கு ஒரு வழி இருக்கு.
বডি পেতে দেরি হবে, ততক্ষণে আপনারা থানায় গিয়ে কাগজপত্রে সই করুন।
হ্যাঁ, হ্যাঁ, ঠিক আছে, এক মিনিট।
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போங்கன்னு அவர் சொல்றாரு. தேவையான ப்ரூஃப் நம்மக்கிட்ட இல்லாததுனால பாடியை ரிசீவ் பண்ணாம இருக்கிறது தான் நல்லது. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் அங்கே ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊரில் தகனம் பண்ணுற மாதிரிலாம் இங்கே பண்ண முடியாது. எலக்ட்ரிக் இமேஷன்னா அதுக்கு நிறைய பணம் செலவாகும். எப்படியோ கடைசியாக ஒரு தடவை பார்த்துட்டல்ல, இப்போ முடிவெடுக்க வேண்டியது உன் கையில தான் இருக்கு. உன் முடிவை சொல்லுமா.
எனக்கு ஒண்ணும் தெரியாது சார். எனக்கு யாரும் இல்லை.
பாடியை பொறுப்பேற்றுக்கிட்டா அதுக்கப்புறம் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் நம்ம தான் சந்திக்க வேண்டியிருக்கும்.
அதைத்தான் நானும் சொல்றேன். நாம இந்த பாடியை வாங்கலைன்னா கொஞ்ச நாளைக்கு அவங்க வச்சு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஸ்பெசிமனாக கொடுத்துருவாங்க இல்லையா ரோஸ்மேரி?
ஆமா, ஏன்னு சொன்னா நாளைக்கு யாராவது இத பத்தி கேட்டு வந்தாங்கன்னா நமக்கு ப்ராப்ளம் இருக்காதுல்ல.
சரிம்மா, அப்போ அவங்க சொல்ற மாதிரியே நம்ம பண்ணிடலாமா?
சரி, நான் வார்டுக்கு போறேன்.
ம்.
ஏதாவது தேவைப்பட்டா என்ன கூப்பிடுங்க.
ஆ ஆ சரி, நீங்கள் போங்க. நான் இந்த போலீஸ்காருக்கு ஏதாவது பணம் கொடுத்து செட்டில் பண்ணிட்டு வரேன். இப்போதைக்கு இந்த பொண்ணு நம்ம வீட்லயே இருக்கட்டும், தனியாக விட வேண்டாம். நீ வாப்பா.